ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், எவ்வளோ கொள்ளையான பூக்கள். நேற்று பறிக்கவே இல்லை, எல்லாம் அப்படியே செடியோடு மலர்ந்துருச்சு. மழை நிறைய பிடிச்சிட்டு மழை கொட்டி கொட்டி செடிங்களில் அப்படியே அந்த பூ அப்படியே தண்ணி அப்படியே தேங்கிடுச்சு. அது அதனால் கொஞ்சம் ஆறட்டும்னு பறிக்கலான்னு விட்டுட்ருக்கேன். இது வந்து ஜாதி மல்லி. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொட்டிடுச்சு, அப்படியே இருக்குது, இப்போத்துக்கு அப்படியே இருக்குது. கொஞ்சம் இந்த தண்ணி எல்லாம் அந்த செடியில் இருக்குது இல்லையா, அந்த பூலே அப்படியே இருக்குது. அது கொஞ்சம் ஆறட்டும்னு பறிச்சோம்னா அந்த பூ ஒரு நாளைக்கும் தாங்கும், இல்லைன்னா தாங்காது. அதனால் அப்புறமா பறிக்கலான்னு விட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. வெயில் ஆயிடுச்சு, அதனால் கிளார் அடிக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த பக்கம் மட்டும் காட்டுறேன். முல்லை மல்லி எல்லா பூவும் நேற்று பறிக்கவே இல்லை. அவ்வளோ பூ கொல்லை கொல்லையாக அப்படியே நின்று போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இந்த செடியே இப்படி இங்கே இது வரைக்கும் இதுலேருந்து பந்தல் மாதிரி ஏற்றி விட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் வந்திருக்கு இந்த செடி. இதோ இங்கேயும் நிறைய பூத்துட்ருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட் செடி, உங்களுக்கே தெரியும். ஒரு மாதம்தான் ஆச்சு. அது வேறு ஒரு செடியில், அதாவது சின்ன பாட்லேருந்து எடுத்து மாற்றி வச்சேன். இப்போ இது நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இந்த பக்கத்தை பாருங்கள், இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போது இது போயிருக்கு பாருங்கள், அதோட கிளையோட இது வந்து எட்ஜ் இது வரைக்கும் போயிருக்கு. நான் 3 முறை இதை மாற்றி மாற்றி வச்சு இந்த செடியை கஷ்டப்படுத்திட்டேன். இல்லைன்னா இன்னத்துக்கு காயே வந்துட்டுருக்கும். ரொம்ப சின்ன பாட்டில் வச்சதுனால மாற்றி மாற்றி வச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஒரு யூஸ் என்னென்னா, இதில் கத்திரி செடி வேறு ஒரு பாட்டில் 2 செடியாக இருந்தால் அதை ஒரு செடி மாற்றி எடுத்து வந்து இங்கே வச்சுட்டேன். அதனால் இது சரியாக வரல. இப்போ தான் தளிர் வந்துட்டுருக்கு இந்த கத்திரி செடி. இது பாருங்கள், புடலங்காய் செடி. இதை வந்து நம்ம இதுலேயே நட்டு வைக்கலாம். இதில் நட்டு வச்சோம்னா நமக்கு நல்லா கொடியேற்ற வசதியாக இருக்கும். இங்கேருந்து இதை பாருங்கள், இங்கே இதை நட்டுடுறோம். இங்கேருந்து கொடி இப்படி ஏற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், இது மேலே ஏற்றி அந்த கம்பியில் போட்டு அப்படியே சுற்றி விட்டுட்டோம்னா நல்லா காய் காய்ச்சிடும். அதனால் இப்படி செவுத்து ஓரமாக இந்த மாதிரி ஒரு தொட்டி வச்சு இது மாதிரி ஏற்றி விடுங்க. மாடி தோட்டத்தில் வச்சுன்னு இருக்கிறவங்கெல்லாம் இது ஃபுல் யூஸாக இருக்கும். ஏதோ வீடியோ போடுறாங்கன்னு கம்முன்னு இருக்காதிங்க. இது ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது பதிலாக நீங்கள் செய்யுங்க.
இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொட்டி வச்சு அதில் நீங்கள் கொடி ஏற்றி, கொடி நல்லா பெருசாக வந்ததும் இதுக்கு ஒரு கொம்பு நான் கட்டுறேன் பாருங்கள். கொம்பு கட்டி ஏற்றி விடுறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது மேலேருந்து அப்படியே போகும். அது போல் நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், எங்கள் ஊர் கிளைமேட் எப்படி நல்லா இருக்கா? நைட்டு நிறைய மழை. அவரை செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்திருக்கு. ஆனால் வந்து இதில் ஏற்றி விட்டேன், காற்றுக்கு வந்து கீழே இறங்கி போய் விழுந்துச்சு, சரியாக இதுவாகாமல் போயிடுச்சு. இப்போ தான் கொடி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து இது மேலே இதையும் ஏற்றி விடலான்னு அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு ஐடியாவோடு நீங்கள் செய்யுங்க. இது வந்து முசு முசுக்கி, இது வந்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, இது வந்து இந்த முசு முசுக்கி தழையை வந்து கசக்கி வயிற்றுக்கு சாப்பிட்டா நமக்கு வந்து அந்த சளியெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்க. இது நிறைய இடங்கள சும்மாவே முளைச்சிட்டு கிடக்கும். ஆனால் எனக்கு என்ன செடியோன்னு நான் நினச்சேன். அப்புறம் சொல்லி தான் கேள்விப்பட்டேன். இதை கோல்டுக்கு குழந்தைங்களுக்கு கூட கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அது எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் வந்து அந்த கேட்டு குழந்தைங்களுக்கு எதுக்குன்னா கொடுக்குறதுன்னா கேட்டு கொடுங்க. நான் சொன்னோன்னே கொடுத்துடாதீங்க. கோல்டுக்கு யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் இதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டு குழந்தைக்கு வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகும், பெரியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை எதுனா இருக்கும். ஆனால் பெரியவங்க சொன்னால் தப்பாக இருக்காது. நீங்கள் எதுவும் பார்த்து செய்யுங்க. எங்கள் வீட்டாண்ட எல்லாம் கொடியோடு சேர்ந்து இதுவும் ஏறிட்டுருக்கு. அது அங்கெல்லாம் கூட இருக்குது பாரு. பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் அது அப்படியே இந்த கொடியோடு சேர்ந்து மறைஞ்சிச்சு. கொய்யா செடியை கீழே அழுத்திக்கின்னு இந்த அவரை செடி கீழே இறங்கிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொய்யாக்காவும் எதையுமே நாங்கள் பறிக்க முடியல. இதோடு சேர்ந்து அதுவும் தழைஞ்சி நிறைய வந்துட்டுக்குது இந்த அவரை செடி. பறிக்கிறது எப்படின்னு தான் தெரில, அந்த அளவுக்கு அப்படி போயிட்டுருக்கு. இப்படி அதுக்கு தான் கொடியே இந்த பக்கம் வச்சுருக்கேன். வந்துச்சுன்னா அந்த பக்கம் பறிச்சிக்கலாம், இல்லைன்னா சொரடு விட்டு கட் பண்ணி எடுத்து தான் பறிக்க முடியும். அந்த அளவுக்கு நீட்டாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முல்லையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ முல்லை பாருங்கள், எல்லா பூவும் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 நாளாக நான் பூ பறிச்சுனே வந்தேன். உங்களுக்கு வீடியோவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதோட திரும்பவும் அப்டேட் பண்ணலை வீடியோ இந்த முல்லையை. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ எவ்வளோ பெரிய என்னடா துண்ணுட்டு இருக்கே செடிங்கள என்னன்னு பார்த்தா அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு இருக்குது. இதுதான் இது மாதிரி தான். அதுக்கு தான் நான் உரம் இப்போ கீழே எதுவும் சரியாக கொடுக்கல. எப்படி துண்ணு இருக்குது பாருங்கள். ஐயோ இது விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது.
இது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பூச்செடிங்களை எல்லா செடிங்களும் கடித்து எல்லா செடியும் சாவ வச்சுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பாடி எவ்வளோ பெருசு என்னோடய செடிங்களை சாவச்சு என்ன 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 ஓ ஓ டென்ஷன் பண்ணுது. இதை இப்போ சாவடிக்கிற இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுட்டு இதை சாவடிச்சு போட்டுடணும் வரேன். எவ்வளோ பெருசு இருக்குது நீங்களே பாருங்கள். எப்படி செடியெல்லாம் கடிச்சிருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பதியம் போட்டு வச்ச அந்த செடி பாருங்கள் எப்படி இந்த செடிங்க எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு எல்லாத்தையும் போட்டு இருக்குது. அதை எப்படி இவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். அது செடியில் இன்றைக்கி தான் நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கும்போது தான் உங்கள்கிட்ட பார்க்குறேனே அதை. இது பாருங்கள், கத்திரிக்காய் பூ நல்லா வச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பர். இது பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், முல்லையும் இதோ பறிக்கவே இல்லை பாருங்கள். எப்படி கொத்து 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 கொத்தா காய்ச்சி தொங்குது பாருங்கள். இது பாருங்கள், இதெல்லாம் முல்லை தான். இது ப்ரூனிங் பண்ணி ஒன்றுத்துக்கு உதவாது இருந்த செடி உதவுற மாதிரி பண்ணிட்டேன். இதோ வந்து தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் இன்னும் வரும் பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவிலையும் நீங்கள் பார்க்கும்போதே சொல்லுங்க தெரியும். பார்த்தீங்களா, 7 டேஸ் ரோஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமே வந்து பாருங்கள், எனக்கு பூக்கே பஞ்சம் இருக்காது. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். 7 டேஸ் ரோஸ் இது ஒன்றுமே இல்லை, செடி இப்போ தான் தழைஞ்சி வருது. இதில் எவ்வளோ ஒரு இதுக்கு க்ரோ பேக்குன்னு பொறுத்த வரைக்கும் குட்டி குட்டி க்ரோ பேக் தான், எதுவும் சரியாகவே வைக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போவும் இந்த இது மாதிரி செடியை வாங்கி வைக்கணும். ரோஸ் செடி நான் கூட வாங்கி வச்சேன், சரியாகவே வரல ஃப்ரெண்ட்ஸ் சிலதெல்லாம். இது வந்து அவ்வளோ நல்லா வருது. நல்லா வந்த செடியை பிடுங்கி வேறு பாட்டில் வச்சேன் நான். அது வந்து அதான் அந்த தண்ணி ஹோல்ஸ் இல்லாமல் ஒரு இது போயிடுச்சு. நீங்கள் நல்லா நான் அனுபவித்து என்னோடய விஷயத்தில் எப்படி வந்து செடிங்க நல்லா வராதுன்றது மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து ட்ரைனேஜ் ஒரு செடி வைக்கிறோன்னா அந்த மாதிரி ஒரு இப்போ எந்த செடி வச்சாலும் ட்ரைனேஜ் கீழே ஹோல்ஸு நல்லா இருக்கணும். அது இருந்தால் தான் செடிங்க நல்லா வரும். இது மாதிரி தழைஞ்சி வரும். அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த செடியும் ட்ரைனேஜ் இருக்கிறத கொஞ்சம் பார்த்து வைங்க. ட்ரைனேஜ் இல்லாமல் வச்சது தான் இந்த மாதிரி பெரிய செடியாக இருந்துச்சு. இதை கட் பண்ணி எடுத்து வேறு ஒன்றுத்தில் வச்சேன், அது அப்படியே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த செடி. அது என்னன்னா, அதை நான் பண்ண தப்பு, அந்த ட்ரைனேஜ் கம்மியாக வச்சுட்டேன். அதுக்கடுத்து அதை கட் பண்ணி எடுத்து போட்டு நிறைய பெருசாக வச்சு வேறு பாட்டில் இன்னொரு செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி மிளகா செடி வீடியோவை காட்டினேன் பார்த்தீங்களா, அதில் தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை கட் பண்ணதோட இதுவை அது சின்னதாக இருந்தது. மிளகா செடி ஒரு இந்த செடியே இந்த முல்லை செடியே ஒன்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு? அதில் தான் வச்சா அது அப்படி போயிடுச்சு. இது பாருங்கள், இன்னும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இதையும் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். திரும்பவும் இன்னொரு முறை பூ பூக்குது. இது எல்லாமே ப்ரூனிங் பண்ணி விட்டு தான் இப்போ இவ்வளோ பூவும் பூத்துட்ருக்கு. நீங்களும் அதுபோல் சீசன் இல்லை, இப்போது சீசன் போயிடுச்சு முல்லைப்பூ. அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு. இப்போ பாருங்கள், இந்த என்னோட எழில் கொஞ்சம் அழகு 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 கொள்ளை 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 அழகே நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாயிடுவீங்க. பாருங்கள், ஜாதி மல்லி எப்படி பூத்துட்ருக்கு பாருங்கள். அங்கேருந்து பார்த்தா சரியாக தெரியல, இங்கேருந்து பாருங்கள், இதோ தெரியுது பாருங்கள். வெயிலுக்கு இல்லாத இருந்தது, இவ்வளோ பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ பூக்கள் இருக்குது. இது பாருங்கள், எல்லா இடத்துலையும் கொட்டி கிடக்குது பூக்கள். இதோ இங்கே கீழேவும் இருக்குது. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து காயாமல் இருந்துச்சுன்னா, எல்லாம் கீழே கொட்டாமல் இருந்துச்சுன்னா பறிச்சுட்டு வந்துடுவேன். இல்லை கொட்டினாலும் எடுத்து வச்சு தான் வைக்கணும். நாளைக்கு வந்து முதல் சனிக்கிழமை கும்பிடணும். அதனால் பூக்கள் தேவை. அந்த இந்த பூக்கள் எல்லாம் சரியாக வரவே இல்லை, எல்லாம் போயிட்டுக்குது, அறுவடை ஆயிடுச்சு. அதனால் சரியாக வரல. அந்த செம்பருத்தி பூக்கள் எல்லாம் ஒன்று ஒன்று தான் பூக்குது. பார்த்தீங்கள்ல, அந்த வீடியோக்கள் எல்லாம் எரேஸும் பண்ணிட்டேன். சுத்தமாக ஒன்று ரெண்டு தான் பூக்குது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நிறைய அது வந்தப்போ உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வீடியோ போடுறதுக்கு கூட அதில் பூக்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பூக்கள் இல்லாத இருக்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க, நீங்களே சொல்லுவீங்க. இது ஒரு சின்ன பார்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்கள், இந்த கொள்ளை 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 மிளகாயை பாருங்கள். கொள்ளை கொள்ளையாக மிளகாய் காய்ச்சிருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? எவ்வளோ மிளகாய் ஒரே ஒரு செடியில் எவ்வளோ மிளகாய் இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். இது போல் நீங்களும் காய்க்கணும் பூக்கணும்னா என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். இதுக்கெல்லாம் டிப்ஸு நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்த்து அதன்படி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வீடு உங்களோட செடிங்க நல்லா பூக்கும் தழைக்கும். இது இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த செடியும் ஒயிட் கலராக இருந்துச்சுன்னா அதுக்கு உரம் பத்தலைன்னு அர்த்தம். நான் எந்த உரமும் இதுக்கு அந்த அளவுக்கு போடல, தானாக வரும்னு எதையும் போடாமல் மற்ற செடிகளுக்கே போட்டேன். அதனால் இந்த செடி வெள்ளையாக இருக்குது. நீங்கள் உரம் தவறாமல் போடுங்க. அதுக்கடுத்து நான் இப்போது அந்த செடிக்கு அந்த உரம் போட்டிருக்கேன். என்ன உரம் போட்டிருக்கேன்னா, உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா வீடியோவில், அந்த உரங்கள் எல்லாம் போட்டிருக்கேன்.
இதோ இதுலேயும் உரம் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இன்னொரு ஒன்று இது முடிஞ்சதுமே இது முடித்து எடுத்ததுமே இன்னொரு முறை நல்லா காய் காய்க்கும். இது இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நீங்களே இங்கே பாருங்கள், இந்த கொல்லை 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 அழகை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு செடி போதுமா உங்களுக்கு சந்தோஷமாகறதுக்கு? நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக நீங்களும் இது போல் ஒரு செடி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு 1000 500 மொட்டுக்கள் இருந்தாலும் இருக்கலாம். எண்ணி வச்சா ஒரு பூ பூத்தா சந்தோஷம், பல பூ பூத்தா அதை விட எவ்வளோ சந்தோஷம். இது இப்போது தண்ணி ஃபுல்லாக ஆகிட்டு இருக்குது. இந்த பூவில் தண்ணி இருட்டோன்னு சொல்லிட்டு நான் வந்து பறிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி 2 நாள் பூவையும் பறிச்சிக்கலாம், நாளைக்கு சாமி கும்பிட்ணும், அதனால் பூக்கள் தேவை. இதை பாருங்கள், எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு பெரிய செடி இது, கீழேருந்து வர்ற ஒரு செடி இது. இதில் எவ்வளோ பூ கொடுத்துட்டே இருக்குது. ஆண்டவன் புண்ணியத்தில், உங்களோட ஆசீர்வாதத்தில். இது அடுத்த கிளை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கிளையிலையும் இவ்வளோ கொட்டி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குது. இந்த கிளைய பாருங்கள், இது அடுத்த கிளை. எல்லா கிளையிலையும் இவ்வளோ பூக்கள் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்னோடய சந்தோஷமே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட பேசுகிறது. இந்த பூக்கள் ஒரு ஒரு கிளை, இது அடுத்த கிளை. இங்கே பாருங்கள், இந்த கிளைய பாருங்கள், இதோ இந்த கிளைய பாருங்கள். எல்லா கிளைங்களும் எவ்வளோ பூ இருக்குதுன்னு பாருங்கள். நான் பூ பறிக்கல, 2 நாளாக பூ பறிக்காத விட்டுருவே, இவ்வளோ ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த கிளை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும், அடுத்தடுத்து கிளைங்க காட்டுறேன் பாருங்கள். அடுத்த கிளை சொல்லாமலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தானாக உதிர்ந்து போகுது, மனசே கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பூங்க வேஸ்ட் ஆகுறது. நம்ம தேவைக்கு இவ்வளோ இல்லாமல் பறித்து வைக்க முடியாமல் எனக்கு இவ்வளோ பூங்களெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அந்த 7 டேஸ் ரோஸை பொறுத்த வரைக்கும் நிறைய நாட்கள் தாங்கும். 7 டேஸ் இதுதான் 7 டேஸ் சொல்கிறது. இது பூத்து 4 நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக தான் அந்த வெயிலுக்கு கலர் ஷேட் ஆகிருக்கு. இது வந்து 2 நாள் பூ. இது வந்து நேற்று, இதுவும் 2 நாள் 3 நாள் பூ தான் எல்லாமே. இது அவ்வளோ சீக்கிரம் நான் பறிக்க மாட்டேன், நல்லா இருக்கும் பூக்கள். நீங்களும் இது போல் பூக்கள் செடி நட்டு சந்தோஷமாக இருக்க பழகிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் காசை கொடுத்து வாங்காதீங்க. என்னோடய செம்பருத்தியில் பூக்கள் நின்று போச்சு. எனக்கு அடுத்து கை கொடுக்கறது இதுதான். இப்படியெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் எவ்வளோ மொட்டையாக இதோட எப்படி இருந்து எப்படி வந்ததுன்றதை நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். நான் கட் பண்ணி எடுத்து சுத்தமாக இலைய மட்டும்தான் உருவி போட்டேன். இதை கட் பண்ணவே இல்லைன்னு சொல்லப்போனால் இலைய மட்டும்தான் உருவி போட்டேன். எவ்வளோ நல்லா தழைஞ்சி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அது இங்கே பாருங்கள், மஞ்சள் செடி பாருங்கள். இதுக்கு நான் நல்லா எரு உரங்களெல்லாம் நல்லா கொடுத்துருக்கேன். அதனால் இன்னும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த செடி பாருங்கள். இது வந்து சங்குப்பூ செடி ஒன்று அப்படியே விட்டுருக்கேன், நம்ம தேவைக்குன்னு இருக்கட்டும்ன்ட்டு. இப்போது ஒரே ஒரு மொட்டு வந்திருக்கு சங்குப்பூ. வரட்டும், எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிளகாய் செடி, அடுத்த மிளகாய் செடி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் உரங்கள் தான் போடணும், இன்னும் போட்டேன் நான், ஆனால் உங்களுக்கு வீடியோ எடுக்கலை. இது வந்து பன்னீர் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இது நேற்றே பூத்துது, நான் பறிக்கவே இல்லை. இது அவ்வளோதான். எந்த பூ என்னன்னு நான் சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பூ ஒரே நாளைக்கு தான் தாங்கும். பாருங்கள், இதில் வந்து 2 பூ பூத்துருக்கு. இதை நேற்று பறிக்கலை, அதனால் இன்றைக்கி பறித்து வச்சுக்க முடியாது. இதை அப்படியே இப்போ இது ஒன்றா வச்சுக்கலாம். இதுக்கே இது அப்படியே உதிர்ந்து போகுது பாருங்கள், நீங்களே பாருங்கள், அப்படியே உதிர்ந்துடும் இது. இந்த பூ கொஞ்ச நேரம் தான் நிற்கும், ரொம்ப நேரம்லாம் நிற்காது. பாருங்கள், இப்போ தான் இது நான் உரம்லாம் கொடுத்து இந்த செடி ரொம்ப வெயிலில் போயிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இனிமேல் தான் எல்லா செடிங்களும் வரும். நான் நெட்டு போடல, மாடி மேலே நெட்டு இல்லாமல் இதில் இருக்கிறதே அப்படியே வந்துட்டுருக்கு. அதனால் செடிங்க இந்த அளவுக்கு வர்றதே பெரிய விஷயம். இவ்வளோ சூப்பராக தழைஞ்சி வந்திருக்கு. ஒரு ஒரு செடியிலையும் எவ்வளோ பூக்கள் இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. இது வந்து அறுவடை முடிஞ்சிடுச்சு. இது கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விட்றேன். இது சின்ன சின்னதாக ஒரு ஒரு பூக்கள் தான் பூத்துட்ருக்கு. இது ப்ரூனிங் பண்ணி விட்டால் இன்னும் நல்லா வரும் பூக்கள். கத்திரி செடி நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசு. ஐயோ, அந்த இது சாவடிக்காமல் விட்டேன், எங்கேயோ போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். இங்கே தான் இருந்தது, எங்கேயோ போயிடுச்சு. ஐயோ, வீடியோ எடுக்கிறதுக்கு போயிட்டேன், அதை விட்டுட்டு நீ பெரிய பூச்சி திரும்பியும் இதோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதோ இருக்குது. கையோடு இப்போவே அதை சாவடிச்சிடலாம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை சாவடிக்கிறேன். செத்துப்போ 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 செத்துப்போ. துண்ணு துண்ணு செடிங்களை சாவடிக்கிறேன். என் செடிங்கெல்லாம் எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன். வெயிலில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நானும் என் செடிங்களை விடுறதே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறேன். வந்து வந்து எல்லாத்தையும் இப்படியெல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், இது பாருங்கள், இந்த இப்படி கச்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு இருக்குது. மாடி மேலே வச்ச செம்பருத்தி சூப்பராக பூ பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் அது தெருவில் வச்சுருக்கேன். சரி, அந்த செடியை எடுத்துட்டாங்கன்னா கூட நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுட்டோம்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு நான் இங்கே செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஐடியாவாக பண்ணுங்கள். கொஞ்சம் ரோட்டில் கொஞ்சம் வாசப்படி எதிர்க்க வைக்கும்போது அவங்க செடி எடுத்துட்டாங்கன்னா நமக்கு கிடைக்காது இல்லையா பூவு. அதனால் ஒரு ஒரு செடியும் மாடி மேலேயே வச்சிட்ருக்கேன் நான். நீங்களும் அது போல் வச்சு வீட்டிலேயே வச்சுக்கிறத பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மாடி மேலே யாரும் எதுவும் பண்ண முடியாது. மாடிக்கும் ஒயிட் இல்லாமல் ஐடியாவோடு எல்லாத்தையும் பண்ணுங்கள்.
கொத்தவரக்காய் செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துருக்கு பாருங்கள். கொத்தவரக்காய் செடி, முள்ளங்கி செடி வந்துட்டுருக்கு. எல்லாம் வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வருது பாருங்கள். இப்போ தான் வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாத்துலேயும் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு பார்ட்லேருந்து இன்னொரு பார்ட்டில் மாற்றினா வராதுன்னு ஒருத்தர் சொன்னாங்க. அது உண்மை கிடையாது, நான் சொல்கிறது தான் உண்மையாக எடுத்துக்கோங்க. உங்கள் எதிர்க்கே மாற்றி வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வச்சுருக்கேன், இதுலேயும் நல்லா வந்திருக்கு கொத்தவரக்காய் செடி. முள்ளங்கி செடி இது கொத்தவரக்காய் செடி. இதுலேயே முள்ளங்கி செடியும் வச்சுருக்கேன். எல்லாமே வரும் நம்ம தோட்டத்தில். இது பாருங்கள், இதில் இந்த மிளகா செடியும் இருக்குது. இல்லை இந்த நோய் தாக்குதலுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு மருந்து போட்டுகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செடிங்கெல்லாம் நல்லா வரும். இதோ இது பாருங்கள், காலையில் வீடியோ போடலான்னு வந்தால் அந்த இயேசு கோயிலில் வந்து சத்தமாக போட்டுன்னு இருந்தாங்க. அது சாமியோட இதுவும் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. சத்தமாக இருந்தால் வீடியோவும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்து அதில் நட்டேன், இந்த பாட்டிலலாம் நட்டேன். சாமி வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, எல்லா சாமியும் நல்ல சாமி தான். கடவுள் கும்பிட்டா தான் நம்ம நல்லா இருப்போம். அதனால் அந்த இயேசு கோயில் சாமியை முடியட்டும்னு சொல்லிட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். வெயிலே ஆயிடுச்சு அதுக்குள்ளாம். முள்ளங்கி பெருசாக வந்திருக்கு. முள்ளங்கி செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்துட்டுருக்கு. எல்லாம் அந்த களை செடிங்களை எதையுமே விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருங்க. கீரையாக இருந்தால் கூட தேவை கிடையாது, அப்போ தான் செடிங்க நல்லா வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, செம்மையாக தழைஞ்சு வந்திருக்கு. பூக்களும் இருக்குது. இதுலேயும் பூக்கள் பறிக்கல. இது ஒரு வெரைட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முல்லையிலே இது ஒரு வெரைட்டிஸ், அது ஒரு வெரைட்டிஸு. இதுவும் நல்லா வந்திருக்கு. இதுக்கு வந்து பெரிய பாட்டாக இப்போ தான் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த சங்கு பூச்சி எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு சங்கு பூச்சியை விரட்டுறதுக்கு நான் ஒரு வழி கண்டுபிடிச்சி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது ரொம்ப நாளாச்சு. கீழே இருக்கிற இதுங்கெல்லாம் எடுத்து கொட்டினா அதில் இவ்வளோ வந்துட்டுருக்கு சங்கு பூச்சி. இதோ எவ்வளோ இருக்குது பாருங்கள் அந்த சங்கு பூச்சி. பார்க்கறதுக்கே டென்ஷனாக இருக்குது இந்த பூச்சிங்களை. இதுக்கு நான் அது என்ன பண்ணுறது இந்த சங்கு பூச்சியை ஒழிக்கிறதுக்கு அப்படின்ட்டு நான் இன்னொரு இது சொல்கிறேன். எறும்புக்கு சொன்னால் அந்த எறும்பே சுத்தமாக போயிடுச்சு. எறும்பெல்லாம் க்ளீனாக சுத்தமாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஒரு கத்திரி செடியில் பார்த்தீங்கல்ல, இது மாடி மேலே இந்த செடி இப்போ தான் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இந்த 2 வருஷத்து செடி ஃப்ரெண்ட்ஸ் இது. எல்லாம் போயிடும்னு எடுத்து போட்டுட்ருவாங்க. நானும் தான் எடுத்து போட்டுட்டேன். சரி இந்த ஒரு செடி விட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு கொத்தி உரம் கொடுத்து இதை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது சூப்பராக வருது 2வது வருஷத்துக்கு. நோய் தாக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த செடியை பொறுத்த வரைக்கும் நோய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிளகா செடி வர்றதே பெரிய சவால் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வந்திருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது பாருங்கள், முருங்கைக்காய் வந்து எவ்வளோ நீட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இது இருக்குது பாருங்கள், முருங்கைக்காய் பெருசாக நீட்டாக வந்திருக்கு. எனக்கும் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. இது பாருங்கள், இது வந்து உரத்துக்காக இந்த இலைகளெல்லாம் பறிச்சுட்டேன். முருங்கைக்காய் வந்திருக்கு. நம்ம இது பாருங்கள், இந்த மாடி மேலேருந்தே நம்ம பறிச்சிக்கலாம். இங்கே முருங்கைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இதில் எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. இதில் இலை தழையெல்லாம் நான் பறித்து உரமாக போடுறதுக்கு நான் எல்லா செடிங்களுக்கும் எடுத்து போட்டுட்டேன். நீங்களும் இது போல் சிம்பிள் உரங்களை கொடுத்து வீட்டுக்கு யூஸ் ஆனதை பார்த்துக்கோங்க. நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான முருங்கைக்காய் நம்ம தோட்டத்துலேருந்தே கிடச்சிடுச்சு. முருங்கைக்காய் சாம்பார் வச்சிடலாம். பொரியல் செஞ்சு சிம்பிளாக கும்பிடுவோம். நான் அஞ்சாம் சனி எந்த சனி நல்லா வருதுன்னு பார்த்து கோவிந்தா போட்டு சாமி கும்பிட்ணும். நீங்கள் எல்லாருமே பெருமாள் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணால் நல்லது. நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும். Okay friends, bye, thank you. நீங்களும் இது போல் செடி வச்சு யூஸாக இருக்கிற செடியாக வைங்க. இந்த பூவெல்லாம் பூக்கள் எங்கள் மருமகளுக்கு பூக்களே பஞ்சம் கிடையாது. யூஸாக இருக்கும் இந்த பூக்களெல்லாம். நீங்கள் தவறாமல் இது மாதிரி செடிங்களே பார்த்து வைங்க. காய் செடிங்க இதெல்லாம் வைங்க. எல்லாமே யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃபுல் வீடியோ பாருங்கள். டெய்லியும் ஒரு ஃபுல் வீடியோ தவறாமல் போட்டுருவேன். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Okay, thank you. பெரிய களை, எல்லா களையிலையும் பூக்கள் தான் பாருங்கள். இது ஒரு களை, அது ஒரு களை, இது ஒரு களை. சொல்லவே வார்த்தை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் செடிங்களை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. பார்த்துட்டு இருந்தால் பார்த்துட்டே தான் இருக்கலாம். Okay, bye, take care.